சமீபத்தில் விஜய் அவர்களுடைய மக்கள் சந்திப்பு அந்த பிரச்சாரம் முடிந்ததா சொல்றாங்க. நீங்க அதை பார்த்தீங்களா? அது மக்கள் சந்திப்பு போல உங்களுக்கு ஒரு இது இருந்ததா? அவர் பேசின அந்த பேச்சுக்கள் பற்றி உங்களுடைய கருத்து?
அது அந்த பிட்டு பேப்பர் வச்சு பேசினார் அதுவாப்பா?
திருச்சியில.
திருச்சியில் தானையா? மக்களை அவர் சந்திச்சார் தான். அவர் சந்தித்த மாதிரியே எனக்கு அது தெரியல. அவர் ஒரு முதல்ல ஒரு அரசியல் தலைவர் மாதிரியே எங்களுக்கு தோணலை. எப்போவுமே ஒரு ஒரு ரசிகர்கள் கூட்டம் போய் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் தோணுச்சே தவிர அவர் ஒரு கட்சி தலைவராக அந்த இடத்துல தோணலை. அவங்களுக்கு தோணுச்சா என்னன்னு தெரியல. சரியான முறையில் வந்து முதல்ல அவங்கள வழிக்கு கொண்டு வரல. ஒரு ஆனந்த் பெரிய தலைவர் இருக்கார், அவராக இருக்கட்டும், அவங்க அது உள்ள மாவட்டத்தில் இருந்தவங்க இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அது சரியான முறையில் அந்த தொண்டர்களை அவங்க கொண்டு வரல. அதனால் அது ஒரு கூட்டம் மாதிரி தெரியல. ஏதோ ஒரு அதான் ஒரு ரசிகர் கூட்டம் மாதிரி தான் தெரிஞ்சதே தவிர ஒரு கட்சி கூட்டமாக அது எனக்கு தெரியல.
வந்திருந்தவங்க அதிகமாக அண்ணன் சீமான் அவர்களை விமர்சித்ததை பார்க்க முடிஞ்சது. இதை எப்படி எடுத்துக்கிறீங்க? அதாவது அங்கே வந்து தொண்டர்கள் வந்து அண்ணன் சீமானாருக்கு வந்து விமர்சிக்கிறாங்க. ஒரு சில பேர் வந்து கொலை மிரட்டல் விடுற அளவுக்கு கூட பேசிட்டாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
கொலை மிரட்டல் விடுறனாக்கா இதுக்கு நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அதுக்கான தகுதியும் கிடையாது, வயசும் கிடையாது. சின்ன சின்ன பிள்ளைங்க பேசுது, புரியுதா?
அதான்
ஓட்டே இல்லாத பிள்ளைங்க பேசுது. அதுக்காக வந்து அந்த அவங்க அந்த பேசுகிற குழந்தைங்களும் எங்களுடைய பிள்ளைங்க தான். அந்த குழந்தைக்காக தான் நாங்களும் பாடுபடுறோம், அண்ணன் சீமான் அவர்களும் பாடுபடுறாங்க. அதுக்காக அந்த பிள்ளை என் வீட்டு பிள்ளை பேசிச்சுன்னா நாங்கள் பெருசாக எடுத்துப்போமோ அந்த மாதிரி தான். அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. கொலை மிரட்டல் விடுறது அது தப்பு தான். அதுதான் சொல்கிறேனே, அந்த மாவட்ட சார்ந்தவங்களோ இல்லை ஒரு கட்சி தலைவரோ அதை கூப்பிட்டு வச்சு அவங்கள கண்டிக்கணும். இந்த மாதிரி ஒரு கட்சி தலைவரை பேசக்கூடாது, கொல்லக்கூடாது. தலைவர் தலைவர் பேசுகிறாங்கன்றது வேற. ஒரு தொண்டர்கள், ஒரு ஓட்டு இல்லாத ஒரு சிறுவர், ரொம்ப சின்ன பையன்தான் பேசினா போல் அது ரொம்ப மனசு கஷ்டமாக தான் இருக்குது. அதை வந்து அந்த மாவட்ட செயலாளர் கூப்பிட்டு கண்டிக்கணும். இந்த மாதிரி இந்த பொது இடத்துல பேசக்கூடாது, கொல்லக்கூடாது அப்படின்ட்டு அந்த மாவட்ட செயலாளர் தான் கூப்பிட்டு கண்டிக்கணும்.
விஜய் அவர்களை விமர்சிப்பதற்காக திமுக கிட்ட இருந்து பணம் வாங்கி இவங்க செய்துகிட்டு இருக்காங்க நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்றாங்க. விஜயும் கடைசியா போய் மு.க. ஸ்டாலின் அவர்களை சந்தித்ததுல இருந்து தான் இது நடக்குது அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம், புரியல.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஆதரவு
நீங்கள் அண்ணன் வாங்கினான்னு சொல்கிறீங்களா, விஜய் வாங்கினார் சொல்கிறீங்களா?
விஜய் விமர்சிப்பதற்காக திமுக கிட்ட இருந்து நாம் தமிழர் பணம் வாங்கியிருக்கு.
இல்ல, அதாவது அண்ணன்
அப்படியா? அதுதான் எங்கள் வீடு பத்தலைன்னு நினைக்கிறேன். எல்லார் வீட்லேயுமே நாங்கள் கட்சி தொண்டர்கள் இருக்கோம் இல்லைங்களா, பொறுப்பாளர்கள். எங்கள் வீட்டில் வச்சிருக்க சூட்கேஸ்லாம் ரொம்ப வழிஞ்சிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வாங்கலான் இருக்கோம்.
சபரீசன் அவர்களை சந்தித்து 100 கோடி ரூபாய் வரைக்கும் சீமான் வாங்கியதா பத்திரிகையாளர் பிஸ்மி அவர்கள் வந்து பேசிட்டாரு.
அவர் கூட இருந்தாராமா வாங்கும் போது? அவர் கூட இருந்து பார்த்தாரா?
விஜய் அவர்களுடைய அத்தனை பேரும் அங்கே வந்தவங்க வாக்கா மாறாதுன்னு சொல்றாரு சீமான்.
ஆ,
ஆனா எல்லாம் வாக்காவும் மாறும். இவர் போய் சபரீசன் அவர்களை சந்தித்து 100 கோடி வாங்கியிருக்காருன்னு சொல்றாரு.
100 கோடின்றது எங்கள் அண்ணனுடைய கால் தூசுப்பா. எங்கள் அண்ணன் வந்து வெறும் 100 கோடிக்கு மட்டும்தான் விலை போவாருன்னுட்டு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? எங்கள் அண்ணன் விலைக்கு போகிற எவ்வளோ பேர் எவ்வளோ கோடி கணக்கில் எங்கள் அண்ணனுக்கு பேரம் பேசுகிறாங்க. போயிருந்தாக்கா அவர் எப்பயோ போயிருக்கலாமே, போன எலெக்ஷன்லேயே போயிருக்கலாமே. இன்னைய வரைக்கும் தனிச்சு தான் நிற்பேன், எனக்கு கூட்டணி வேண்டான்னு சொல்லி பதில் சொல்லிட்டு இருக்காரு. இந்த 100 கோடி வந்து எங்கள் அண்ணனுக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லையா? 1000 கோடிலாம் கேட்டிருக்காங்களே, எங்கள் அண்ணனை கூப்பிட்டு வேலை பேசியிருக்காங்களே. எங்கள் அண்ணனுக்கு அந்த பைசா கால் நகத்துக்கு கூட ஈடுபடாது. மற்றவங்க பேசுகிறவங்க இப்படி தான் பேசணும், இல்லை இது பண்ணணும். எங்கள் அண்ணனை கூப்பிட்டு நேரடியாக பேச முடியுமான்னு கேளுங்க. களத்தில் நின்று எங்கள் அண்ணன் கூட வாக்குவாதம் பண்ண முடியுமா? முதல்ல எங்கள் அண்ணன் வேண்டாம், அவருடைய பிள்ளைகள் நாங்கள் இருக்க எங்கள் கூட களத்தில் மோத சொல்லுங்கள். இந்த மாதிரி தான் எங்களை அசிங்கப்படுத்தி பார்க்கணுன்னா அது கண்டிப்பாக முடியாது. மக்களுக்கு தெரியும் நாங்கள் வாங்குவோமா வாங்க மாட்டோமான்னு சொல்லிட்டு மக்களுக்கு தெரியும். எலெக்ஷன்லேயே எலெக்ஷன் டியூட்டிலேயே நாம் தமிழர் தான்ப்பா பெஸ்ட்டாக இருக்குது. ஒரு ஜோன் ஆஃபீஸ் போனோம்னா எங்களுக்கு அங்கே ஒரு முன்னுரிமை கொடுக்குறாங்க. ஏன்னா நாம் தமிழர் கரெக்டாக இருப்பாங்க கொள்ளுவாங்கன்னுட்டு எல்லா விஷயத்தையுமே எங்களுக்கு அதில் முன்னுரிமை கொடுக்குறாங்க. உங்கள் டிபார்ட்மெண்ட்டே எங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கும்போது நீங்கள் என்ன சொல்கிறது? அது எங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை. சொல்கிறவங்க சொல்லிகிட்டே போட்டோம். சூரியனை பார்த்து குலைச்சிட்டு தான் இருக்கும், குலைக்கிறது குலைக்கட்டும், சூரியன் என்றைக்குமே ஜொலிச்சிட்டு தான் இருக்கும், பார்த்துக்கலாம்.
இல்லை, சவுக்கு சங்கர் அவர்களும் அதே விஷயத்தை முன்வைக்கிறாரு. சாட்டை துரைமுருகன் வந்து ஒரு வீடியோ போடுறதுக்கு 2 லட்சம் ரூபாய் பணம் வாங்கியிருக்காரு பேசி. இது வரைக்கும் அவர் எவ்வளோ வீடியோ போட்டிருக்காரு, எவ்வளோ வாங்கியிருப்பாருன்னு பாருங்கன்ற மாதிரி வெளிப்படையாக பேசுகிறாரு.
இப்போ ஒரு நீங்கள் பண்ணுறீங்க இல்லையா, இது எல்லாமே ஒரு பைசாவுக்காக பண்ணுறது தானே. இப்போ ஒரு நீங்கள் பண்ணுற யூடியூப் எல்லாமே வந்து எல்லா யூடியூப் சேனல்ஸ்லுமே வந்து நிறைய பேர் விளக்கம் கொடுக்குறாங்கல்ல. இப்போ இந்த ஆமாவா அவங்களாம் பண்ணுறாங்க, அதெல்லாமே பைசா தான். அந்த பைசா வந்து அந்த சின்ன பையன் மோட்டு அவங்களுக்குலாம் எவ்வளோ உதவிகரமாக இருக்காது, அவங்க சம்பாதிக்கிறாங்க. அது ஒரு தொழில் தானேப்பா, இதில் என்ன தப்பு இருக்குது?
பொய் சொல்லி பிழைக்கிறாருங்கிறீங்க.
யார் பொய் சொல்லி பொழைக்கிறா? சாட்டை அண்ணாவா?
சாட்டை இல்லை, சவுக்கு சங்கரை சொல்கிறீங்க.
அவர் பொய் சொல்லி பொழைச்சாதானப்பா அவருக்கு அந்த அவருடைய பொழப்பு போகும். அண்ணன் வந்து அவருக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்காரு, எவ்வளோ பேசியிருக்காரு. இருந்தாலும் அவருடைய அதான் இந்த மாதிரி எதனா போட்டுகிட்டே இருந்தால் தானே, எதனா ஒரு ப்ரெஸ் போட்டுகிட்டே இருந்தால் தானே அவருடைய பொழப்பு போகும். அதனால அவர் பொழைச்சிட்டு போகிறார், பொழைக்கிட்ட பரவாயில்ல.
அந்த கருத்து தவறு அப்படிங்கிறாரு.
கருத்து
அவர் பணம் வாங்கி இந்த மாதிரி வீடியோ போடுறாருன்னு சொல்கிறாருல, அந்த கருத்து சரி தவறு அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்ணோம்ல.
அது தவறு தானே, அவர் சொன்ன கருத்து தவறு தானே ஐயா. பைசா வாங்கிக்கிட்டு யார் சொல்கிறது இந்த கருத்து? சாட்டை என்ன சொல்கிறாங்களா?
இல்ல, இல்ல. சாட்டை வந்து காசு வாங்கிட்டு விஜய் எதிர்த்து பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி சவுக்கு சங்கர் சொல்றாரு.
ஸோ சாட்டை வந்து விஜய் பேசுறதுக்காக 2 லட்ச ரூபாய் வாங்கிட்டு இந்த கருத்து பேசுகிறாரு சொல்லி சவுக்கு சங்கர் சொல்கிறாரா?
ஒவ்வொரு வீடியோவுக்கும்.
அவர் சொல்லிக்கிட்டே தான் இருப்பார். அவர் எல்லாரையுமே சாட்டை அண்ணாவை மட்டுமா சொல்கிறார், யார் யார் விஜய்க்கு எதிராக பேசுகிறாங்களோ அவங்க எல்லாரையுமே அவர் சொல்லிட்டு தான் இருக்கார். அப்போ முதல்ல இவர் வாங்கிறதுனால தானே அவருக்கு பேசுகிறவங்களுக்கு சப்போர்ட்டாக இவர் பேசிகிட்டு இருக்காரு. இப்போ சாட்டை அண்ணா 2 லட்ச ரூபாய் வாங்கிக்கிட்டு தான் பேசுகிறாரு அப்படின்னு சொன்னாக்கா, அப்போ சவுக்கு எவ்வளோ 5 லட்ச ரூபா வாங்கியிருக்காரா? அதனால இப்போ விஜய்க்கு சப்போர்ட்டாக யார் யார் பேசுகிறாங்களோ, எது அகைன்ஸ்டாக யார் யார் பேசுகிறாங்களோ அது இவர் எதிர்த்து போகிறதுக்காக எவ்வளோ வாங்கியிருக்காரு? அப்போ சாட்டை இவர் சவுக்கு எவ்வளோ வாங்கியிருக்காரு? இவர் 2 லட்ச ரூபாய், அவர் என்ன 10 லட்ச ரூபாயா?